அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக திருப்பாவையின் 20வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆண்டாளருளிய திருப்பாவை. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் அழகாக இந்த பாடலை பாடியுள்ளார். இந்த பாடல் மட்டும் இல்லை, திருப்பாவையே முழுமையாக யாப்பில் யாத்திருக்கின்றார். இயற்றமிழ் அந்த யாப்பில் பார்த்திங்கன்னா கொச்சக்களிப்பா, அது கொச்சக்களிப்பா என்பது இயற்ற வினை கொச்சக்களிப்பா சொல்லக்கூடிய யாப்பில் ரொம்ப மிகவும் கடினமான யாப்புன்னு சொல்லுவாங்க. அந்த யாப்பில் அழகாக எளிய முறையில் யாத்திருப்பது அப்படின்னு சொல்கிறது மிகவும் பெருமைக்குரிய ஒரு விஷயம். அதுவும் ஒரு பெண்பாற் புலவராக இருந்து ஒரு புலமை பெற்ற ஒரு பெண்ணாக ஆண்டாள் வந்து இருக்கக்கூடியது மிகவும் ஒரு பெருமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். 33 கோடி தேவர்களுக்கு முன்னாடி, அதாவது 33 அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. கப்பம்னா துன்பத்தை போக்கக்கூடியவனே, கப்பம்னா துன்பம், தவிர்க்கும் போக்கக்கூடிய கலியே இறைவனே, கலியுக இறைவனே அப்படின்னு சொல்கிறார். எப்படி 33 அமரர்க்கு, அதாவது நம்ம சாதாரணமாக நம்ம முக்கோடி தேவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ 30 முக்கோடி தேவர்களுங்களாமா. அத்த தேவர்கள் வந்து மனிதனுக்கு, இந்த பக்தர்களுக்கு என்ன துன்பம் ஏற்பட்டாலும் உடனே வந்து அந்த துன்பத்தை போக்கக்கூடியவர்களாக இருப்பாங்களா. அந்த முக்கோடி தேவர்கள் வருவதற்கு முன்னாடியே நம்ம கண்ணபிரான் முன் வந்து, அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, கண்ணபிரான் முன் வந்து அவர்களினுடைய துன்பத்தை போக்கக்கூடியவன் கலியே, கலியுக தெய்வமே. யாரு? நம்ம கண்ணபிரான். அப்படிப்பட்ட இறைவனே நீ என்ன பண்ணு, துயிலெழு, துயிலெழுந்து வருக அப்படின்னு சொல்கிறான். இப்போ கலியுகம் அப்படிங்கிறது எப்போ வந்துச்சு? இன்றைய காலகட்டங்களில் கலியுகம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த கலியுகம்னா என்ன? துன்பம் நிறைந்த ஒரு உலகத்தை தான் இங்கே கலியுகம்னு சொல்கிறாங்கன்னு நிறையா சொல்கிறாங்க. அது நம்ம அவதாரங்களில் பார்த்தோம்னு சொன்னால் 10 அவதாரங்கள் விஷ்ணு அவதாரத்தை நம்ம சொல்கிறோம். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், பலராமன் அண்ட் கிருஷ்ணர். இப்படி கிருஷ்ணர் கண்ணன் 9 அவதாரங்கள் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா 10வது அவதாரம் தான் நம்ம கல்கி அவதாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது கலியுகத்தில் தான் நடக்குது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனுடைய பகவத்கீதையிலேயே கிருஷ்ணர் வந்து நம்மளுக்கு சொல்கிறார். அப்போது 10வது ஒரு அவதாரம் இருக்கிறது, அது கலியுகம் அப்படின்னு நம்ம தெரிய வரும் பொழுது அப்போ இங்கே கலியுக நாயனே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பாடுறார். இப்போ இறைவனுடைய அவதாரங்கள் வந்து எதுக்காக வருதுன்னா, மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு நியாயத்தை அந்த இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய வகையில், நேர்மையை கொண்டு வரக்கூடிய வகையிலையும், நன்மையே மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற வகையிலையும் ஒரு இந்த அவதாரங்கள் எல்லாம் படைக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இந்த கலியுகத்தில் துன்பம் நிறைந்த இந்த உலகத்தில் துன்பங்களையெல்லாம் போக்கக்கூடியவன் யாருன்னு சொன்னால் இந்த கண்ணபிரான் அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட துன்பங்களையெல்லாம் போக்கக்கூடியவன் தான் இறைவன் அப்படின்னு சொல்லி, இப்படிப்பட்ட இறைவனே நீ துயில் எழுந்து வருவாயாக, துயிலெழாய்.